ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி செமையாக பெப்பர் போட்டு சூப்பராக இன்றைக்கி ஒரு சமையல். இது பார்த்திங்கன்னா நம்ம நெஞ்சு சளி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நாட்டுக்கோழி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நெஞ்சு சளி உடனே விட்டுரும். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி நல்லா ஃப்ரை சிம்மில் வச்சு அந்த மசால் போட்டு பெப்பர் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே சிவப்பு நிறமாக வர்ற வரையிலும் மைல்டாக இது பண்ணோம். இது வந்து கொஞ்சம் சூப்பு எடுத்திருக்கேன், நாட்டுக்கோழி சூப்பு. இது வந்து நாட்டுக்கோழி சூப்பு கொஞ்சம் மிளகு பொடியும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு இதை வந்து நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னா நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப் குடிச்சிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. சிக்கன் பார்த்திங்கன்னா பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது, அப்படியே கோல்டன் கலரில் இருக்குது. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் உள்ள சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் சேர்த்து கூட இதை சாப்பிட்லாம், மதிய உணவாக கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவியோட கொஞ்சம் சாம்பார் எல்லாமே நான் வந்து சாப்பிட போகிறேன். நல்ல ஒயிட் ரைஸ் வந்து நல்லா சுட சுட இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா இது காய்கறி கூட்டு கொஞ்சம் வச்சுருக்காங்க. சரி ஓகே, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து முட்டைக்கோஸ் அண்டு வந்து கூட்டு எல்லாம் போட்டு ஒரு கூட்டு வச்சுருக்காங்க அம்மா. இதோட பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து சூப்பராக இருக்குது. முள்ளங்கி சாம்பார் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நம்ம இதையும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டுட்டு அதோட இந்த பெப்பர் சிக்கனை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிறத விட நமக்கு வந்து கோல்டு வந்து சீக்கிரம் குறைஞ்சிரும். நிறைய சளி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நெஞ்சிலே இருக்கும். இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட சளி வந்து குறைஞ்சிட்டு நம்ம ஹெல்த்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். சூப்பர். எந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த டிப்ஸோட உங்களை நான் வந்து பார்க்குறேன். இதே மாதிரி சூப்பராக நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.